உடல் நல்ல வார்த்தைகள் எவ்வளவுதான் நம்ம வந்து உழைச்சாலும் இல்ல, ஆனா அந்த உடல்ல என்னதான் இருக்குன்னு பார்த்து விடுன்னு கேட்டு வந்திருக்கேன். உண்மையாடமாலே என் உடலை சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நல்ல வார்த்தையை ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு தான் நல்ல வார்த்தைகள் நிறைய இடத்துக்கு போயாச்சு. ஒரு இடத்துக்கு போனா பரவாயில்ல, கிட்டத்தட்ட நிறைய இடத்துக்கு போயாச்சு. நிறைய இடம்னா சரி அதையும் சொல்லி குறிப்பிட்ட இத்தனை எத்தனை இடத்துக்கே போயிட்டோம்னு ரெண்டு பெண்ணடியாட்டா போயிட்டேன் வாக்கு பாக்குறதுக்கு. சொல்ற வார்த்தை புரியா? ஏதாவது இருக்கா எதுவும் இருக்கான்னு ஓட்டுறதுக்கும் போயாச்சு. அதே போல நல்ல வார்த்தை கேட்டோம், அதே போல நல்ல வார்த்தை கேட்டோம்னா ஜாதக ரீதியாகவும் பார்த்தாச்சு, அதுவும் எதுவும் நடக்கல. சரி யாராவது மந்திரிச்சு ஏதாவது கொடுப்பாங்களே அதையும் வாங்கி மாட்டிக்கிறோம்னா அதையும் கழுத்துல போட்டாச்சு ஏத்தி. சொல்ற புள்ளைல. ஆனா இன்னும் சரியாகல பிள்ளைக்கு. சொல்ற வார்த்தையில சரியாகி கொடுத்துருவோமா? சரியாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். சரியாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். உன் தலையை மட்டும் காட்டு, பக்கத்துல வா. சரி கனி கொடு இந்திரா மகளே, இதை நீ நல்லா வார்த்தை கேட்டு எல்லாமே 7 நாளைக்கு, அதாவது நான் சொல்ற மாதிரி செஞ்சிடும். 7 நாளைக்கு உடம்புல தை, சாப்பிட பயன்படுது, குடிக்க பயன்படுது. காலையில இரவு, காலையில இரவுன்னு இப்படி 7 நாளைக்கு பயன்படுது. அப்ப 7 பங்கு அறுத்து வச்சுக்க, மறந்துடக்கூடாது மகளே. கனி கொடைய இந்தா, இதை நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். அதாவது இரவு நல்ல வார்த்தை கேட்டுக்க, சாப்பிட்றதுல பயன்படுத்த, குடிக்கிற முதல்ல வந்து சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுல மட்டும் பயன்படுத்து, உடம்புல தேய்க்கணும். இப்போ நான் ஒன்று கொடுத்துருக்கேன் பாரு, இதைத்தான் உடம்புல தேய்க்கணும். சொல்ற வார்த்தை புரியல? இதை கரெக்டா வந்து 7 நாளைக்கு தேய், இந்த விபூதியை அதில் போட்டு தேய், மறந்துடக்கூடாது ரமாலே. உன் உடல்ல நல்ல வார்த்தை சரியா சொல்ல போனா 18வது நாள் உன் உடல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கலாம்.
ம் சரி.
சொல்ற வார்த்தை புரியுதா?
ஆ சரி.
எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
அதே போல நல்ல வார்த்தை கேட்டு உனக்கு உடல்ல வேற ஏதாவது ஆட்டி படைக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்தேன் இருந்து நல்ல வார்த்தை அதெல்லாம் கட்டி மறைச்சிட்டீங்க ஏற்கனவே.
ம்.
சொல்ற வார்த்தை புரியுதா? ஏற்கனவே கட்டி மறைச்சிட்டீங்க, அதைத்தான் இப்ப கழுத்துல போட்டிருக்க.
ம்.
சரி நல்லா வார்த்தை கேட்டணும். அதே போல உனக்கு எந்த குறையும் இருக்காது, பக்கம்லாம் பாதுகாப்பா கூட வரேன், உன் குலதெய்வத்தின் பாட்டி கொடுக்குறேன்.
ஆ சரி.
சரி அதே போல நல்ல வார்த்தையை நல்ல காரியம் நடத்தி கொடுத்துறேன், ஒன்றும் பயப்படாது.
ஆ சரி.
அதே போல நல்ல வார்த்தையின் வருமானம் ஒன்று வெளியில நிற்கிறது, அதை வாங்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
அதே போல வருமானத்தை கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வர வச்சு தரேன். அதே போல பக்கபலமா பாதுகாப்பா உன் குலதெய்வத்தையே வீட்டுல வந்து பாட்டி கொடுக்குறேன்.
ஆ சரி.
உன்னுடைய உடல்லே அடிக்கடி பாதிப்பு இருக்கு, அதையும் சரியாகி கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. இதை மஞ்சள் துணியில பிடிச்சி வச்சுக்க, 11 ரூபா கணக்கு அடிச்சா பக்கத்துல 11 ரூபா கணக்கு விடாம விட கொடுக்க 48 நாளைக்கு. எத்தனை நாளைக்கு?
48 நாள்.
48 நாளைக்கு. இந்தா அப்படி வீட்டுல செவ்வாய் வெள்ளிக்கு சாம்பிராணி போக போடு, மறந்துடக்கூடாது.
ஆ சரி.
ராமங்களே, ஒண்ணு கவலைப்படாத, சரியா போகும்டா, போயிட்டோம்.
ஆ சரி.